அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்து சிவபெருமானை வழிபட்டிருக்காரு. இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருச்செந்தூர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மூலவராக சுப்பிரமணிய சுவாமி காட்சி தராரு. உற்சவர்களாக ஜெயந்திநாதர், சண்முகர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் அருள்பாலிக்கிறாங்க. கோவிலில் விநாயகர், பார்வதி தேவி, சுவாமி வீரபாகுமூர்த்தி, அது மட்டும் இல்லாமல் பெருமாள், வள்ளி தெய்வானை போன்ற தெய்வங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. முருகனின் வலது கையில் தாமரை மலர் இருக்கும். தாமரை மலரால் சிவபெருமான பூஜிப்பதாக ஐதீகம். மூலவருக்கு பின்புறம் சிறு பாதை வழியாக சென்றார் அங்கு பஞ்சலிங்கங்கள் இருக்கிறதாகும். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி தல வரலாறு சிறப்பு கொண்டதாக குரு வழிபாடு சிறப்பிக்கப்பட்டிருக்கு. எனவே நவகிரக வழிபாடு இங்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் நாழிக்கிணறு தீர்த்தம் இங்கு சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மூலவர் சன்னதியின் பின்புறம் ஐந்து லிங்கங்களும் முருகனின் முக்கிய படை தளபதியான வீரபாகுவுக்கு தனி சன்னதி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், நாக தீர்த்தம் என மூன்று தீர்த்தங்கள் இருக்கு. கடலலைகள் கோவிலின் கருவறை வந்து செல்வது இங்கு ஒரு சிறப்பான அம்சமாக இருக்கு. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் திருச்செந்தூர் கோவிலை பற்றி எண்பத்தி மூணு பாடல்கள் பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் திருச்செந்தூர் அமைந்திருக்கு. இங்கு செல்ல பேருந்து மற்றும் ரயில் வசதிகள் இருக்கிறதாகவும் கோவில் அருகில் ஏராளமான தங்குமிடங்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இங்கு மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே இவர் கையில் வேலும் அருகில் தேவியரும் இல்லை. செந்திலாண்டவன் ஒரு முகம் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தராது. மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவகாம முறையிலும் பூஜைகள் நடைபெறுவதாக சொல்லப்படுது. இந்த தலத்தை வீரபாகு சேஸ்திரம் என்று அழைக்கப்படுவதாகும். அது மட்டும் இல்லாமல் அர்த்த மண்டபத்தில் வீரபாகு, வீர மகேந்திரர் காவல் தெய்வங்களாக இருக்காங்க. செந்தில் ஆண்டவனுக்கு பூஜை செய்யும் முன்பு முதல்ல வீரபாகுவுக்கு பூஜைகள் செய்து பிட்டு படைத்து வழிபடுறாங்க.
திருச்செந்தூரில் நம்ம வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகன் சன்னதியின் முருகனுடன் பஞ்ச லிங்கங்களை நாம் கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டும். அப்போதுதான் நமது பிரார்த்தனை முற்று பெறும். அஷ்டலிங்கங்களில் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காது. முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு உதய மார்த்தாண்ட பூஜையின் போது தோசை, சிறுபருப்பு கஞ்சி ஆகியவை நிவேதத்தில் இடம்பெற்றிருக்கும். இரவு நேர பூஜையில் பால், சுக்கு வெந்நீர் ஆகியவை நிவேதிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. மூலவரின் தலைக்கு மேல் பெரிய வெள்ளி பாத்திரத்தில் ஒன்றை கட்டி அது மட்டும் இல்லாமல் தொங்க விடப்படும். அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக பாலை தாரை தாரையாக மூலவரின் மேல் விழ செய்து சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும் தாராபிஷேகம் சிறப்புக்குரிய ஒன்று. இரவு சுமார் ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு சுவாமிக்கு திரையிட்டு தீபாரதனை காட்டப்படுது. பிறகு ஆறு முகனின் முன் பள்ளியறை சொக்கரை வைத்து தீபாரதனை செய்வாங்க. இது ரகசிய தீபாரதனை என அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. உலோக திருமேனியான சண்முக பெருமானுக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு தடவை மட்டுமே அபிஷேகம் நடைபெறுவதாக சொல்லப்படுது. இதில் அவ்விபூதி அபிஷேகம் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. இந்த தலத்தின் சிறப்பம்சம் இலை விபூதி பிரசாதம். செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக இருப்பதாக ஐதீகம். பன்னிரு நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலையில் வைத்து தரப்படுவதே இலை விபூதி பிரசாதம். முருகப்பெருமான் தன் க பனிரெண்டு கரங்களாக விஸ்வாமித்திரரின் காச நோய் நீங்க திருநீறு அளித்ததன் தார்பண்யம் இது. சூரபத்மன வதம் முடிந்த பிறகு முருகப்பெருமான் தன்னுடைய பரிவாரங்களுக்கு பனிரெண்டு கைகளால் விபூதி பிரசாதம் வழங்கியிருக்காங்க என்று கூறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு பிரசாதமாக இருக்குது. பல தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பன்னீர் மரத்தில் பன்னிரெண்டு நரம்புகள் இருப்பது போல இந்த கோவிலில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் அனைத்து விதமான நோய்களை தீர்க்கக்கூடியதாக இருக்குது. அனைத்து கோவில்களுக்குமே வரக்கூடிய பக்தர்களுக்கு திருநீறு வழங்குவது வழக்கமாக நடைபெறும் நிகழ்வு. அது மட்டும் இல்லாமல் அப்படி திருநீறு அதிக மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும். கோவிலில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் மற்றும் திகழப்படுவது சிறப்புக்குரிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் கோவில் பன்னீர் மரங்கள் அதிகம் உள்ளதால் பன்னீர் இலையில் வைத்து திருநீறு கொடுக்கப்படுவதாக பொதுவாக சொல்லப்படுது.
ஆனால் புராணங்களின்படி தேவர்களின் சேனாதிபதியான அசுரர்களுடன் போரிட்டு அசுர கூட்டங்களையும் சூரபத்மனையும் சம்ஹாரம் செய்த பிறகு கைலாயம் புறப்பட்ட முருகன் தேவர்களுடைய உடன் வரும்படி அழைத்திருக்காங்க. இதனால இந்திரலோகத்திற்கு திரும்ப மறுத்த தேவர்கள் முருகப்பெருமான் கோவில் கொண்டிருக்கக்கூடிய திருச்செந்தூர் தலத்திலேயே பன்னிரு மரங்களாக மாறி முருக பக்தர்களுக்கு அருள் செய்வதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பல்வேறு பிணிகளை தீர்க்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தின் திருநீறு பிரசாதம் வழங்கப்படும் இந்த பன்னீர் இலைகள் பனிரெண்டு நரம்புகளை கொண்டவையாக இருக்கு. அதாவது சூரனை வதம் செய்த பிறகு தன்னுடன் போரிட்டு வீரர்களுக்கு தனது பன்னிரு திருக்கரங்களாக முருகப்பெருமான் திருநீறு பிரசாதத்தையும் அருளையும் அள்ளி அள்ளி கொடுத்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பன்னிரு இலையில் உள்ள பனிரெண்டு நரம்புகளும் முருகப்பெருமானின் பனிரெண்டு திருக்கரங்களாக கருதப்படுது. பன்னீர் இலையில திருநீர் கொடுப்பதன் மூலம் முருகப்பெருமானே நேரடியாக தனது பனிரெண்டு கரங்களாக பக்தர்களுக்கு திருநீர் வழங்கும் அருள் செய்வதாகவும் நம்பிக்கையாக இருக்கு. இதனால தான் திருச்செந்தூர் பன்னீர் இலை திருநீர் மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு அருள் பிரசாதமாக இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் நானி கிணற்றுல நீராடி முருகப்பெருமானை தரிசித்து வருவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் அருளை கிடைக்க பக்தர்கள் அதிக அளவில் வருவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை நாம் ராஜ அலங்காரத்தில் தரிசிப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. இந்த கோவிலில் திங்கட்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். குமார தந்திர முறையில் பூஜைகள் நடைபெறுவதாகும். ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை மற்றும் சிலை ஊர்வலம் நடைபெறும். ஒன்பது பூஜை காலங்கள் கடவுளுக்கு அலங்காரம் செய்ய முப்பது நிமிடம் இடைவெளியுடன் செய்யப்படுவதாக சொல்லப்படுது. இறைவனின் கதவு திறக்கப்பட்ட நாளின் முதல் பிரச பிரார்த்தனை பொதுவாக சுப்பிரபாதம் என்று அழைக்கப்படும். இந்த பூஜை காலை ஐந்து மணி நடைபெறுவதாக சொல்லப்படுது. இந்த தரிசனம் பக்தர்களுக்கு அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு நடைபெறுவதாகும். அதன் பிறகு தினமும் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு மணி வரை உதய மார்த்தாண்ட பூஜை நடைபெறுவதாக சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் நண்பகல்ல நடத்தப்படுவதாக சொல்லப்படுது. பொதுவாக இரவு ஒன்பது மணிக்கு இறுதி பூஜை நடைபெறும். இது பள்ளியறை தீபாராதனை என சொல்லப்படுவதாக அழைக்கப்பட்டிருக்கு. இப்படி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாம் முருகப்பெருமானை தரிசிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். முருகனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்க இங்கு வந்து நாலு கிணற்றுல நீராடி முருகப்பெருமானை தரிசித்து வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.